வணக்கம் friends, welcome to JC Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்தியன் பேஷன் வைப்பது எப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து கோப்பை வந்து மார்க் பண்ணி எதுக்கு நேரம் நமக்கு ஹோல் போடணுமோ அதுக்கு நேராக ஹோல் போட்டுக்கோங்க. சென்ட்ராக இந்த ரூமுக்கு சென்ட்ரு வச்சுருக்கேன். ரூமுடைய சைஸு 6க்கு 4. இந்த 4 அடியில் சென்ட்ரு வச்சுருக்கேன், வச்சு பார்த்துக்கோங்க. இதான் வீட்ராப்பு. வச்சு பார்த்துட்டு பைப்பு வந்து ஏற்கனவே நான் கொடுத்துட்டேன். வீட்ராப்புக்கும் பைப்புக்கும் ரெண்டுக்கும் அந்த கேப்பில் வந்து நல்லா சிமெண்ட் பால், காட்டன் துணி எடுத்து சிமெண்ட் பாலை நல்லா முக்கி நல்லா சுற்றிருங்க. சுற்றிட்டு மேலே கொஞ்சம் உதிரி சிமெண்ட் போட்டு நல்லா மாவு கட்டு போடுற மாதிரி நல்லா கட்டிடுங்க. இதுதான் முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துல லீக் ஆச்சு அப்படின்னா நமக்கு ஃப்ளோர் ஃபுல்லாக வந்து தண்ணி நீர்க்கசி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மிக முக்கியமானது இதுதான். கேப் இல்லாமல் நல்லா டைட்டாக சுற்றி நல்லா மேலே கொஞ்சம் சிமெண்ட் போட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னா என்றைக்கும் நமக்கு வந்து லீக்கேஜ் இருக்காமல் இருக்கும். ஓகே, இப்போ பாருங்கள், இப்படி தான் சுற்றிடணும். சுற்றிட்டு மேலே கோப்பையை வச்சு பார்த்து அளவு குத்தானம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்துட்டு நமக்கு எவ்வளோ சைஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போ நம்ம வெளியே பைப் லைனு இது வந்து பார்த்திங்கன்னா உரதை இறக்கியிருக்கோம். சிமெண்டு உரை, சிமெண்ட் ரிங் இறக்கியிருக்கோம். சிமெண்ட் ரிங்கு பக்கத்தில் வந்து வாய்க்கால் இருக்குது. அதனால் வந்து வேஸ்ட் இந்த தொட்டியில் விழுந்து இதிலேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகிறதுக்கு வெளியே வந்து ஒரு 2.5 இன்ச்சு பைப்பு, இந்த வேஸ்ட் வாட்டரெல்லாம் வெளியே போகிறதுக்கு ஒரு பைப்பு கொடுத்துருக்குறோம். இது வந்து குளிக்கிற தண்ணி போகிறதுக்காக இதை கொண்டு வந்து இதிலிருந்து ஓவர்ஃப்ளோ ஆகிற தண்ணியும் குளிக்கிற தண்ணியும் வெளியே போகிறதுக்காக கொடுத்துருக்குறோம். ஏர் பைப்பும் கொடுத்தாச்சு, கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.